சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்துள்ளது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இனி பிஎஃப் பணத்தை ஈஸியாக எடுக்கலாம் ஊழியர்களுக்கு வந்த செம ஹேப்பி நியூஸ். பிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்துள்ளது. இப்போது பிஎஃப் உறுப்பினர்கள் தங்களுடைய வேலையை விட்டு வெளியேறும் வரை அல்லது ஓய்வு பெறும் வரை காத்திருக்க வேண்டியதில்லை. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியிலிருந்து அதாவது இபிஎஃப் பணம் எடுப்பதற்கான விதிகளில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த மத்திய அரசு தயாராகி வருகிறது இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் பி பணத்தை எடுப்பதற்கு விலக்கு அளிக்கப்படலாம் அதுவும் எந்த காரணத்தையும் தெரிவிக்காமல் பணம் எடுக்க முடியும் மேலும் பணம் எடுக்க சலுகை பி சந்தாதாரர்கள் ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் தங்கள் முழு பி தொகை அல்லது அதன் ஒரு பகுதியை எடுக்கலாம் என்று தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு முன்மொழிகிறது அதன்படி ஒரு உறுப்பினர் முப்பது வயதில் கூட பி எஃப் பணத்தை எடுக்கலாம் இனி ஓய்வுக்காக காத்திருப்பது அவசியமில்லை பி எஃப் பணத்தை எடுக்கும் வரம்பு அறுபது சதவீதம் வரை மட்டுமே இருக்கும் அதாவது ஒரே நேரத்தில் அறுபது சதவீத பி எஃப் பணத்தை மட்டுமே எடுக்க முடியும் இதனால் மீதமுள்ள பணத்தை எதிர்காலத்திற்காக சேமிக்க முடியும் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது இதுவரையிலான விதிமுறைப்படி ஒரு பி உறுப்பினர் ஓய்வு பெறும்போது அதாவது ஐம்பத்தி எட்டு வயதில் அல்லது இரண்டு மாதங்களுக்கும் மேலாக வேலை இல்லாமல் இருக்கும் போது மட்டுமே முழு தொகையையும் எடுக்க முடியும் வீடு கட்டுதல் சிகிச்சை திருமணம் அல்லது கல்வி போன்ற சில தேவைகளுக்கு மட்டுமே பகுதி அளவு பணத்தை எடுக்க அனுமதிக்கப்படுகிறது இதன்படி இல் விதிமுறை மாற்றம் மூன்று ஆண்டுகள் பி எஃப் உறுப்பினராக இருந்த பின்னரே அதாவது முன்னர் ஐந்து ஆண்டுகள் தொண்ணூறு சதவீத பி எஃப் பணத்தை வீடு கட்டுவதற்கு அல்லது நிலம் வாங்குவதற்கு எடுக்க முடியும் முன்பண கோரிக்கையின் வரம்பு இப்போது ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது இதனால் ஒப்புதல் இல்லாமல் பி எஃப் பணத்தை விரைவாக எடுக்க முடியும் இந்த விலக்கு நன்மை தரும் என்று நிபுணர்கள் கூறுகிறார் னர் ஆனால் இது நீண்ட கால சேமிப்பு மற்றும் ஓய்வூதிய பாதுகாப்பிற்கு தீங்கு விளைவிக்கும் என்ற கருத்தும் உள்ளது இது போன்ற விதிகளை வகுக்கும் போது பணம் தேவையில்லாமல் செலவிடப்படுவதில்லை தேவைப்படும் நேரத்தில் சேமிக்கப்படுகிறது என்பதை மனதில் கொள்ள வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர் மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் தகவல் தொழில்நுட்ப அமைப்பு மற்றும் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டிய அவசியமும் உள்ளது மத்திய அரசின் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் பி கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்தை மிகவும் நெகிழ்வான முறையில் பயன்படுத்த முடியும் ஆனால் ஓய்வுக்குப் பிறகு எந்த பிரச்சனையும் ஏற்படாதவாறு மக்கள் நிதியை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதும் முக்கியம் என்று நிபுணர்கள் ஆலோசனை தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது